வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரத்தில் பேரிடர் மீட்பு பணிகள் குறித்து சென்னை வடக்கு மண்டல கூடுதல் ஆணையர் ஆய்வு செய்தார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வங்கக்கடலில் ஃபெங்கல் புயல் உருவாகி உள்ளதாக சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மழைக்கால பேரிடர் மற்றும் மீட்பு பணிகள் குறித்து சென்னை வடக்கு மண்டல காவல் கூடுதல் ஆணையர் நரேந்திர நாயர், கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் பாண்டியராஜன் தலைமையில் புழல் சரக உதவி ஆணையர் சகாதேவன் மற்றும் மாதவரம் காவல் நிலைய ஆய்வாளர் பூபாலன் ஆகியோர்கள் பருவமழை முன்னேற்பாடுகள் நடவடிக்கையாக சென்னை மாதவரம் சாஸ்திரி நகரில் தனியார் பள்ளியில் வைக்கப்பட்டுள்ள முகாமில் பருவமழை மீட்பு பணிக்கான உபகரணங்களை சோதனை செய்து பருவமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக இருப்பு வைக்கப்பட்டுள்ள நிவாரணப் பொருட்களையும் பார்வையிட்டு பேரிடர் காலங்களில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கினர். இப்பேரிடர் பாதுகாப்பு மையத்தில் காவல் உதவியாளர் உட்பட 5 பெண் காவலர்களும் பேரிடர் மீட்பு குழுவினரும் தயார் நிலையில் உள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.